அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்று என்னவென்று சொன்னால், தங்கத்தின் உடைய விலை கடந்த சில வாரங்களுடன் ஒப்பிடும் போது மிகவும், அதாவது மூன்று லட்சத்துக்கு குறைவான ஒரு விலையாக பதிவாகி உள்ளது. அதாவது இந்த மாதம் பதினேழாம் தேதி இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தினுடைய விலை மூன்று லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாயாக காணப்பட்ட நேரம் இன்று, அதாவது இருபத்தெட்டாம் தேதி பத்தாம் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்று தங்கத்தினுடைய விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ஆக பதிவாகி உள்ளது. கொழும்பு செட்டித்தெரு வட்டாரங்களின் தகவல்களுக்கேற்ப எண்பதினாயிரம் ஏறத்தாழ எண்பதினாயிரம் ரூபாய் தங்கத்தினுடைய விலை குறைந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரமாக பதிவாகியுள்ளது. தங்கத்தினுடைய விலையில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகளாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், சர்வதேச பொருளாதாரத்தில் ஏற்படும் தளம்பல் நிலை மற்றும் சர்வதேச அரசியலில் ஏற்படும் மாற்றங்கள், புவிசார் பிரச்சினைகள் மற்றும் வர்த்தக போர், அதுடன் அமெரிக்க டொலரின் உறுதித்தன்மை, இவை அனைத்தும் தங்கத்தினுடைய விலையில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகளாக காணப்பட்ட பொழுதும் இந்த தங்கத்தினுடைய விலை சரிவின் காரணமாக எது கூறப்படுகின்றன சொன்னால், அமெரிக்காவும் சைனாவும் ஒரு வர்த்தக உடன்படிக்கையை எட்டிக்கொண்ட காரணமும், அத்துடன் தங்கத்தின் விலையானது சர்வதேச ரீதியில் சைபர் தசம் ஏழு வீதமாக குறைந்த காரணமும் இந்த தங்கத்தினுடைய விலை குறைவுக்கு காரணமாக கருதப்படுகிறது. இது எவ்வாறாக இருப்பினும் நகைகளை செய்ய இருப்பவர்களுக்கு இது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாகும். அதிலும் மிக முக்கியமாக கல்யாண வீட்டிற்கு தாலி செய்ய இருப்பவர்களுக்கு இது ஒரு மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாகும்.